NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ரஜினி கேங் திரைப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. மிஸ்ரி என்டர்பிரைசஸ் சார்பில் மறைந்த ஸ்ரீ எஸ் ஜெயின்ராஜ் ஜெயின் நல்லாசியுடன் ரஜினி கிருஷ்ணன் தயாரித்து நடிக்க இயக்குனர் எம் ரமேஷ் பாரதி இயக்கத்தில் கலக்கலான ஹாரர் காமெடியாக உருவாகியுள்ள திரைப்படம் ரஜினி கேங். சமீபத்தில் படத்தின் புதுமையான ஃபர்ஸ்ட் லுக் ரசிகர்கள் மற்றும் திரையார்வலர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றது. விரைவில் திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரை பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் தயாரிப்பாளர் எச் முரளி பேசும்போது, இது எங்கள் குடும்ப விழா. எனக்கு செயின்ராஜ் சார் குடும்பத்தை நாற்பது வருடமாக தெரியும். இந்த இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது அவர் இல்லை என வருத்தமாக இருக்கிறது. கிருஷ்ணன் ஒரு ஹீரோவாக வேண்டும் என அவர் அதிகம் ஆசைப்பட்டார். அவரது சகோதரர்கள் சேர்த்து அஷ்டகர்மா வெற்றி படத்தை தந்தனர். இப்போது ரஜினி கேங் படத்தை தந்துள்ளார்கள். சின்ன பட்ஜெட்டில் அழகாக எடுத்துள்ளார்கள். அவர்கள் வெற்றி பெற என் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் தயாரிப்பாளர் திருமலை பேசும்போது, எத்தனையோ பேர் ஆசைப்படும் இந்த திரைத்துறையில் கிருஷ்ணன் அவர்கள் போராடி ஹீரோவாக நடித்துள்ளார். முதல் சந்திப்பில் இயக்குனர் பற்றியும் கதையை பற்றியும் அவ்வளவு ஆவலோடு பேசினார். மிஸ்ரி என்டர்பிரைஸ் பல படங்கள் வெளியாக உதவியாக இருக்கிறது. இது அவர்களுக்கு இது அவர்களது படம். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்றைய நிலையில் படம் வெளியாவது சிக்கலாக உள்ளது. நல்ல கண் நல்ல கண்டென்ட் உள்ள படம் கண்டிப்பாக ஜெயிக்கும். நல்ல கதை உள்ள இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்றார். பாடகர் அந்தோன் தாஸ் பேசும்போது, எனக்கு இந்த படத்தில் பாட வாய்ப்பு தந்த இயக்குனர் தயாரிப்பாளர் இசை அமைப்பாளருக்கு நன்றி. தயாரிப்பாளர் ரஜினி கிருஷ்ணன் அவருக்கும் நன்றி என்றார். நடிகர் அஜய் பேசும்போது, மிஸ்ரி என்டர்பிரைசஸ் தயாரிப்பில் நடிகர் ரஜினி கிருஷ்ணனுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரஜினி என்னும் பெயருக்கு தனி மவுசு இருக்கிறது. ரஜினி கேங் என்னும் பெயர் கண்டிப்பாக ஜெயிக்கும். நல்ல கண்டென்ட் எப்போதும் ஜெயிக்கும். இதை நான் உறுதியாக சொல்கிறேன் என்றார். ஸ்டண்ட் இயக்குனர் ராஜேஷ் பேசும்போது, தயாரிப்பாளர் நடிகர் ரஜினி கிருஷ்ணன் சார் மூலம் தான் இந்த வாய்ப்பு கிடைத்தது. ஒரு ஆக்ஷன் ஹீரோ போல இதில் கடுமையாக உழைத்துள்ளார். எனக்கு வாய்ப்பு தந்த இயக்குனர் குழுவினருக்கு நன்றி என்றார். பாடகி தீப்தி சுரேஷ் பேசும்போது, ரஜினி கேங் குழுவில் நானும் இருப்பது மகிழ்ச்சி. இசையமைப்பாளர் ஜோன்ஸ் உடன் பத்து வருடமாக வேலை பார்க்கிறேன். அவர் இசையில் பாடியது மகிழ்ச்சி என்றார். பாடலாசிரியர் நவீன் பாரதி பேசும்போது, இப்படத்தில் நான் ஒரு பாடல் எழுதியுள்ளேன். வாய்ப்பு தந்த ஜோன்ஸ் அண்ணா, ரஜினி கிருஷ்ணன் சார், இயக்குனர் எல்லோருக்கும் நன்றி. ஜோன்ஸ் அண்ணா தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு தந்து வருகிறார். எல்லோருக்கும் நன்றி என்றார். இசையமைப்பாளர் ஜோன்ஸ் ரூபர்ட் பேசும்போது, ஒரு அழகான படைப்பை எனக்கு தந்ததுக்கு இந்த டீமுக்கு பெரிய நன்றி. ரமேஷ் பாரதி அண்ணா நாம் டீமாக ஒரு படம் செய்திருக்கிறோம் என எல்லோருக்கும் வாய்ப்பு தந்தார். இவர்கள் இவர்களுடன் வேலை பார்த்தது மிக சந்தோஷமான அனுபவமாக இருக்கிறது என்றார். நடிகர் முனிஷ்காந்த் பேசும்போது, இயக்குனர் ஆர்ட் ஒர்க் இல்லை, பேய் ஒர்க் செய்வார். என்னிடம் சில நாட்கள் மட்டும்தான் கேட்டார். அதற்குள்ளே எப்படி எடுப்பீர்கள் என்றேன். காலையில் ஆரம்பித்து இரவு வரை அசராமல் உழைத்தார். அவரிடம் கொஞ்சம் கூட அசதியே இல்லை. மொத்த குழுவும் கடுமையாக உழைத்துள்ளனர். இந்த படத்தில் மொட்டை ராஜேந்திரன், கூல் சுரேஷ், கல்கி என பெரிய நட்சத்திர பட்டாளம் நடித்துள்ளனர். இது ஒரு அருமையான என்டர்டெய்னராக இருக்கும். படத்தில் இசையமைப்பாளர் ஜோன்ஸ் மிக சிறப்பாக இசையமைத்துள்ளார். படம் கண்டிப்பாக எல்லோருக்கும் பிடிக்கும். படத்திற்கு அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.